அனைவருக்கும் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் எந்த மாதிரி ஒரு பலாபலனை வழங்கும், எந்த மாதிரி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தும் என்பதை இந்த பன்னெண்டு ராசி வழியாக இந்த சேனல் வழியாக பதிவிட்டு வந்திருக்கிற நண்பர்களை அனைவரும் கேளுங்கள், பொறுமையாக கேளுங்கள். உங்களோட ராசிக்கு நான் சொன்ன பலன் சரியா இருக்குதா தவறா இருக்குதா என்ற கருத்தையும் இந்த சேனல் வழியாக கருத்தை பதிவிடுங்கள் நண்பர்களே. இப்ப இப்ப ஏழு ராசி வரைக்கும் பலன் சொல்லியிருக்கிறேன். அடுத்து எட்டாவது ராசியா வரக்கூடியது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஹ் விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு இந்த குரு போ குருவோட பயிற்சி காலம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, குரு பகவான் மே மாசம் பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேல வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்த குரு பகவானும் வந்து எட்டாம் இடத்துக்கு போறாருன்னு வச்சுங்களேன். இவ்வளவு நாள் உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவான் உங்க உங்க ராசியிலிருந்து மறையிறார் அப்படின்னு. குரு மறைஞ்சா நமக்கு நல்லதா கெட்டதான்னு, குரு மறையிறது கெட்டது தாங்க, குரு மறையக்கூடாது இல்லைங்க அப்படின்னு ஒரு தன்மையெல்லாம் இருக்குதுங்க. ஆனா குரு மறைந்தாலும் அஷ்டமத்துக்கு குரு போறார். அஷ்டமத்துக்கு குரு போனா சுபகிரகம் அஷ்டமத்துல இருந்தா நமக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா குடும்பாதிபதியும் ஆஹ் பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டத்துக்கு போறாருன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் குரு பகவான் இருக்கிற இடத்த கெடுப்பார்னு ஒரு சாஸ்திரத்துல, ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட ஒரு உண்மைகள். குரு இருக்கிற இடத்த ஆஹ் சுத்தம் பண்ணி விட்டுருவாருங்க. அப்ப எட்டாம் இடத்துக்கு போறாருங்க. எட்டாம் இடமும் நமக்கு நல்ல இடமான்னு பார்த்தா அது கெட்ட இடங்க. ஒரு இடம் வந்து யாருக்கு எந்த ஒரு ஜாதகம், ஏன்னா எட்டாம் இடம் தான் ஆயுள் ஸ்தானங்க, எட்டாம் இடம் தான் அவமான ஸ்தானங்க, எட்டாம் இடம் தான் கஷ்டங்கிற ஸ்தானம், எட்டாம் இடம் தான் ஒரு நோயை அதிகரிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்துக்கு குரு போறாரு. அப்ப இந்த இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் குறைப்பாருங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப எட்டாம் இடத்துல குரு இருப்பது மறைந்தாலும் உங்களுக்கு யோகமே என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். எப்படி மறந்தா யோகம்? அப்ப அவரோட பார்வை நல்லா இருக்கணும்ல. இப்ப குரு பகவானோட பார்வை எதுன்னு விசேஷம்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வந்து ஐந்தாம் பார்வை ஒண்ணு இருக்குதுங்க, அடுத்தது ஏழாம் பார்வைங்க, அடுத்தது ஒன்பதாம் பார்வை, மூன்று பார்வைங்க. ஏழாம் பார்வைங்கிறது பொதுவான பார்வைங்க. இப்ப குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து, மிதுன ராசி எட்டு, விருச்சகத்துக்கு எட்டாம் இடம் மிதுன ராசிங்க. அந்த ராசியிலிருந்து உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. பன்னெண்டாம் இடங்கிறது என்ன? சயான சுக போகங்க. அப்ப சயான சுக போகம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிம்மதியா இருக்குங்க. நிம்மதியான ஒரு தூக்கம், நிம்மதியான ஒரு செலவு. அதாவது பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் முகம் சுப விரயங்கள் ஏற்படுத்துவார்னு சொல்லுது, சுப செலவுகளை கொடுப்பா. அப்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் நிம்மதியான ஒரு நிலைப்பாட்டையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வழங்க போறாருங்க. ஏன்னா அவரோட பார்வை ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை இருந்து பாக்குறதுனால, அதாவது மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பாக்குறாரு. அப்ப நிறைவான ஒரு தன்மையை, நிறைவான ஒரு மனதையும், நீங்க செய்யக்கூடியது எல்லாமே ஒரு நிறைவான ஒரு காரியமாக இருக்கும் என்பது எல்லளவு சந்தேகம் இல்லைங்க. நிறைவான ஒரு தன்மையை கொடுப்பார் குரு பகவானோட பார்வை உங்களுக்கு இருக்குது. அடுத்ததாக ஏழாம் பார்வையோ பொதுவான பார்வை தாங்க ஏழாம் பார்வை. எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டுங்க, குருவுக்கு மட்டும் இல்லைங்க, அனைத்து கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டு. அப்ப இந்த குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையாக உங்களோட குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாருங்க.
யாருக்கெல்லாம் குரு பகவான் ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறாரோ அவங்களுக்கு குடும்பம் நல்லா இருக்குங்க. பொருளாதார நிலைங்க, காசு இல்லைங்காம உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. வாக்கு சுத்தமா இருக்குங்க. வாக்கு நல்லா பேசுனுங்க. நம்ம கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணும்போது குரு அங்க வந்து நமக்கு வந்து மாத்தி அமைச்சிருவார். பொருளாதாரத்தை நிலத்தை பொருளாதார நிலையை வந்து மாற்றி கொடுத்து பொருளாதாரத்தை இல்லாத பண்ணி போடுவார். அதனால பொய் பேசக்கூடாது, பிராடுத்தனம் பண்ணக்கூடாது, அடுத்தவரை ஏமாத்தக்கூடாது. இன்னைக்கு வந்து நிறைய இதாங்க நடக்குது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது ஒரு சுப கிரகம் உங்க தனஸ்தானத்தை பாக்குதுங்க, குடும்பஸ்தானத்தை பாக்குதுங்க. அவர் வந்து அதை பிடிக்காதுங்க அவருக்கு. அதனாலதாங்க ராகு திசை நடக்கிறவனுக்கு கொட்டி கொட்டி கொடுக்குங்க. குரு திசை வந்துட்டு எல்லாத்தையுமே போயிருங்க, அதுல அனுபவிக்க முடியாது அவன் ஜாதகம் அப்படிங்கிற இதெல்லாம் அனுபவ ரீதியா பார்த்த ஜாதகம்லாம் நிறைய இருக்குதுன்னு வச்சுக்கலேன். அது மாதிரிங்க குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பமும் பொருளாதார நிலை, வாக்கு நிலை இதெல்லாம் நல்லா இருக்கும். இது இதுக்கு மேல நமக்கு வந்து எது தேவையில்லைன்னு தான் என்ன என்னை பொறுத்தளவுக்கு ஒரு நிலைப்பாடு. அப்ப ரெண்டாம் இடம் பார்வை உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பது குரு பகவான், ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பது சிறப்புங்க. இது யோகங்க. இந்த பார்வை ஒரு சிறப்பான பார்வைங்க. அடுத்த அடுத்த பார்வை இதோட ஒரு சிறப்பு பார்வைன்னு இருக்குது. ஒன்பதாம் பார்வை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பார்வை. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்குமே குருவோட ஒன்பதாம் பார்வை பாக்கியத்தை அருளுங்க. அது எல்லா சந்தேகம் இருக்காதுங்க. நீங்க வேணா சோதிச்சு பாருங்க. உங்க இந்த ஒரு ஆண்டு காலத்தையும் நீங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. குரு பகவான் ஒன்பதாம் பார்வை பார்க்கறவங்கள பாருங்க, ஏதாவது ஒரு பாக்கியம் கிடைக்குங்க, உயர்நிலைக்கு போவாங்க அப்படிங்கிறதுல ஒண்ணுங்க. அப்போ உங்க விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் பார்வையை எந்த இடத்துக்கு பார்க்கறாருன்னா, நாலாம் இடங்கிறது விருச்சிக ராசி கும்பமாக வருங்க. கும்பராசியை பார்க்கறாரு. நாலாம் இடங்கிறது என்ன? வண்டி வாகனம், அதாவது வண்டின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சொத்துன்னு சொல்லலாங்க. அடுத்து சுகஸ்தானமும் அதுதாங்க, தாயாரோட ஸ்தானமும் அதுதாங்க, சொந்த பந்த உறவினர் சொல்லக்கூடிய ஸ்தானமும் அதுதாங்க. இதெல்லாம் நல்லா இருக்குங்க. சொத்து சேர்க்கை உண்டு, வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு, சொந்த பந்தத்தில் ஒரு சுப நிகழ்வுக்கு போகக்கூடியதுன்னு, சொந்த பந்தம் பிரிஞ்சு போன சொந்தமெல்லாம் ஒண்ணு கூடிய ஒன்று சேர்ந்து கூட ஒன்று சேர்ந்து வழிபடக்கூடிய தன்மையாக இருக்கும். அப்ப இந்த காலகட்டம் இந்த குருவோட பார்வை உங்களுக்கு சுப நிகழ்வையும் சுப தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறதுனால் இது அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான பலனை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருவோட பார்வை நல்ல பலனை வழங்குகிறது நண்பர்களே. ஆஹ் இதுல ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த சேனல் வழியாக உங்களோட கருத்தை பதிவிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு ராசி பலன் சந்திப்போம் நண்பர்களே. வேற ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மறக்காம இந்த சேனல்ல ஆஹ் உங்களோட கமெண்ட் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வழியா பதிவிடுங்க. எனக்கு நேரம் இருக்கும்போது நிச்சயமா உங்களுக்கு சந்தேகத்துக்கு நிச்சயமா நான் பதிலளிக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.